வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. TTD Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் மே மாதம் தரிசனம், ஒரு அக்காமடேஷன் இதற்கான டேட்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஆர்ஜித சேவா, 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம், சீனியர் சிட்டிசன் அங்க பிரதட்சணம் இதற்கான வீடியோலாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்தது அக்காமடேஷனை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் ஒரே நாளில் ஒரே டயத்தில் இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. மே மாதத்துக்கான புக்கிங் 24ஆம் தேதி மதியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம் ஓப்பன் ஆகுது. மத்தியானம் 3 மணிக்கு அக்காமடேஷன் புக்கிங் ஓப்பன் ஆகுது. திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் சேர்த்து. திருமலையை பொறுத்த வரைக்கும் 100 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபான்னு மூணு டைப்பில் ரூம் கிடைக்கும். 100 ரூபா ரூமுக்கு 600 ரூபாயும், 1000 ரூபா, 1500 ரூமுக்கு டபுளாக பே பண்ணி நீங்கள் ரூம் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். 24 மணி நேரத்தில் காலி பண்ணிட்டோம்னா எந்த வழியில் நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்களோ அதே அக்கௌண்ட்டுக்கு திரும்ப உங்கள் அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் 7 ஒர்க்கிங் டேஸில் இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். திருமலை அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏப்ரல் மாதத்துலேருந்து தர்ஷன் இருந்தால் மட்டும்தான் ரூம் அக்காமடேஷன் மாற்றிருக்காங்க. லாஸ்ட் மந்த்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அக்காமடேஷனு ஆன்லைனில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் திருமலையில் ஏதாவது ஒரு தர்ஷனுக்கான டிக்கெட் நீங்கள் வச்சுருக்கணும். 300 ரூபா சிறப்பு டிக்கெட்டோ இல்லை அர்ஜித சேவா இல்லை அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் ஏதாவது ஒரு டிக்கெட்டு உங்கள்கிட்ட ஆன்லைனில் பண்ணது இருக்கணும். அதை வச்சு தான் நீங்கள் அக்காமடேஷன் புக் பண்ண முடியும். நீங்கள் அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணால் அதில் பார்த்தீங்கன்னா திருமலை, திருப்பதி, தலக்கோணம் மூணு காட்டும். அதில் திருமலை ஓப்பன் பண்ணிங்கன்னா நேராக புக்கிங் ஹிஸ்ட்ரி போய்டும். அதில் போய் நீங்கள் உங்கள்ட்ட புக்கிங் ஹிஸ்ட்ரியில் இருந்தால் மட்டும்தான் அது காட்டும். இல்லைன்னா உங்களுக்கு அவைலபிளில் வராது. அதனால் நீங்கள் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் சப்போஸ் மே மாதத்தில் நீங்கள் வந்து தர்ஷன் டிக்கெட் இல்லாமல் போகணுன்னா நீங்கள் டேரெக்டாக போய் ரூம் எடுக்க தான் முடியும். ஆன்லைனில் ரூம் புக் பண்ண முடியாது. இது திருமலைக்கு மட்டும்தான், திருப்பதியில் மாரி கிடையாது. 100 ரூபா ரூமு காட்டேஜஸ் நிறையா இருக்குது. ஏஎன்சி, எஸ்எம்சி, ஹெச்விசி, ராம் பகீச்சா, வராகசாமி கெஸ்ட் ஹவுஸ் இதெல்லாம் 100 ரூபா ரூமில் வரும். ரூமெல்லாம் நல்லா பெரிய ரூமாகவே இருக்கும். என்ன இதில் வந்து கெய்சர்ஸ் இருக்காது. காமனாக ஒரு இடத்துல வெந்நீர் வரும். அங்கே தான் நீங்கள் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது ஒன்று தான் இதில் வித்தியாசம். 1000 ரூமு எல்லாமே மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்கு, லிஃப்ட் வசதியோடு இருக்கும். கார் பார்க்கிங் இருக்கும். ரொம்ப பெரிய ரூமாகவும் இருக்கும். இதில் சில ரூம்ஸில் 2 காட்டு கூட இருக்கும். பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டுன்னு நிறைய வசதிகள் இருக்கும். கெய்சர்ஸ் இருக்கும். 1500 ரூம் பார்த்தீங்கன்னா ஏசி ரூம். இது சாதாரணமாக நான் 1000 ருபீஸ் ரூமில் என்ன வசதி இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். பட் இது வந்து ஏசி இருக்கும் இதில். இந்த மாதிரி 3 டைப்பில் ரூமு நீங்கள் திருமலையில் புக் பண்ண முடியும். அதுக்கடுத்தது கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், மாதவம், அப்புறம் திருச்சானூர் அலமேலு மங்காபுரத்தில் இருக்கிற தோலப்பா கார்டன், இந்த நாலுமே வந்து டிடிடி அக்காமடேஷன் தான். இது எல்லாமே வந்து ஆன்லைனில் புக் பண்ண முடியும். விஷ்ணு நிவாசத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் ரூம் பார்த்தீங்கன்னா 340 ரூபா. ஸ்டாண்டர்டில் ஏசி ரூமு 800 ரூபா. நான் ஏசி சூட்டு 500 ருபீஸு, ஏசி சூட்டு 1300 ரூபா. இந்த மாதிரி 4 தாரிஃபில் இங்கே விஷ்ணு நிவாசத்தில் ரூம் கிடைக்கும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏத்தாப்புல இருக்கிறதுனால இது எப்போதுமே க்ரௌடாக தான் இருக்கும். இங்கே ஆஃப்லைன் புக்கிங் வேறு இருக்கிறதுனால நீங்கள் ஆன்லைனில் இது கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் ரொம்ப வசதியான இடம் அந்த விஷ்ணு நிவாசம். அண்டர் கிரவுண்டில் கார் பார்க்கிங் இருக்குது. பெய்டு பார்க்கிங் தான். அங்கே பே பண்ணிவிட்டு நீங்கள் தங்கிக்கலாம் இங்கே.
அதுக்கடுத்தது சீனிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புல இருக்க சீனிவாசம். இங்கே வந்து நான் ஏசி ரூம் 200 ரூபாய்க்கும், ஏசி ரூம் 400 ரூபாய்க்கும், ஏசி டீலக்ஸ் ரூமு 600 ரூபாய்க்கும் கிடைக்கும். இதில் எல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக டபுளாக பே பண்ணி நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். 24 மணி நேரத்தில் காலி பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் ஆகிடும். அதுமாதிரி மாதவத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரூம் டைப் தான். இதில் வந்து ஏசி மட்டும் தான், நான் ஏசியே கிடையாது. 900 ரூபாய்க்கு ஒரு ரூம் இருக்குது, 1100 ரூபாய்க்கு ஒரு ரூம் இருக்குது. இந்த ரெண்டே ரெண்டு டைப் தான் இதில். டிடிடி கெஸ்ட் ஹவுஸில் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்க கெஸ்ட் ஹவுஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதியில் இருக்கிற மாதவம் கெஸ்ட் ஹவுஸ் தான். அதுக்கடுத்தது தோலப்பா கார்டன், திருச்சானூரில் இருக்கிற தோலப்பா கார்டன். இங்கே வந்து ரெண்டே ரெண்டு ரூம் இருக்குது. ஒன்று வந்து ஏசி ரூமு, இன்னொன்று நான் ஏசி ரூம். நான் ஏசி ரூம் 100 ரூபாய்க்கும் ஏசி ரூம் 300 ரூபாய்க்கும் கிடைக்கும். ரொம்ப சீப்பான டிடிடியில் ரொம்ப ரொம்ப சீப்பான ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூம்லேயுமே வந்து கெய்சர்ஸ் இருக்குங்க. பார்க்கிங் வசதி ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எல்லாமே பெய்டு பார்க்கிங் தான் இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையுமே ரூம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி திருப்பதியில் ரூம் புக் பண்ணுறதுக்கு சாமி தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிற சாமி தரிசனத்துக்கான டிக்கெட் அவசியம் இல்லை. நார்மலாக நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பண்ணிட்டு போகிறது தான் சேஃபு. ஏன்னா ஆன்லைனில் தான் வந்து ஸ்ரீனிவாசம், மாதவம், திருச்சானூருக்கு தோலப்பா கார்டன் இது மூணுமே வந்து ஆன்லைனில் மட்டும்தான் கிடைக்கும். ஆஃப்லைனில் இது கிடைக்காது. அதனால் ஆன்லைனில் திருப்பதியில் ஹால்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துக்கங்க. இந்த ஸ்ரீனிவாசம் மட்டும்தான் ஆன்லைன்லேயும் கிடைக்கும், ஆஃப்லைன்லேயும் கிடைக்கும். அதனால் திருப்பதியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ரூம் எடுக்கணும்னா ஆன்லைன்லேயே ட்ரை பண்ணி எடுத்துங்க. மே மாதம் வந்து எல்லாருக்குமே லீவு நாளாக இருக்கிறதுனால எப்போதுமே எல்லா வருஷமுமே மே மாதம் ரொம்ப க்ரௌட் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் மே மாதம் போகிறதா பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த கரெக்டாக இந்த பிளான் பண்ணி முதல்ல தரிசனத்துக்கு டிக்கெட் எடுத்துங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் அக்காமடேஷனுக்கு டிக்கெட் எடுத்துங்க. இது ஏற்கனவே நீங்கள் அக்காமடேஷன் நார்மலாக இருக்கா என்னன்னு கூட பார்க்க முடியாது. அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணாலே திருமலையை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக புக்கிங் ஹிஸ்ட்ரி தான் காட்டும். அதனால் இருக்கா இல்லையான்னு கூட நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. புக்கிங் ஹிஸ்ட்ரி இருந்தால் மட்டும்தான் நம்ம அவைலபிலிட்டியே பார்க்க முடியும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தரிசனத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அக்காமடேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.